ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ 25/4/2024 மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 19/5/2024 வரைக்கும் அங்கே இருக்கார். 25 நாள், 25 டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் 1/5/2024 இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து 25 நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு வாரம் இருக்கார். 1ஆம் தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை simma rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாய அதிபதி, முயற்சி ஸ்தானத்து அதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான். ஆனால் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு முயற்சிகளின் பேரில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர், ஜீவனத்துக்கு ஒரு வழியை கொடுப்பார். சாதாரணமாகவே ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு லெட்டர் போட்டால் தான் அவங்க அந்த கம்பெனிக்காரங்க நமக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அப்ளிகேஷனே போடாமல் இன்டர்வியூக்கு யாராவது கூப்பிடுவாளா? ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷன் போடுறது முயற்சி, கூப்பிடுறது ஜீவனம். ஏன்னா உத்தியோகத்துக்கு போவீங்க, இன்டர்வியூக்கு போயிட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க, அது உங்களுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கும், ஜீவனத்துக்கு ஒரு வழி கிடைக்கும். அந்த வகையில் 3ஆம் இடத்து 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார். ஆனால் குரு, அதாவது அந்த அஷ்டம ராசியில் ராகுவும் கூட இருந்ததுனால சின்ன சின்ன குழப்பங்கள், அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷம், சின்ன சின்ன சந்தோஷம், அதுக்கப்புறம் குழப்பம், இப்படி தான் மாறி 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 உங்களோட இது ஓடித்து. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசியான 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அங்கே ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார், இருந்துட்டு உங்களுக்கு அனுகூலம் பண்ணின்னு இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேர்ந்துடுறார் ஒரு 5-6 நாள். 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறார். அனுபவிங்கோ, அனுபவி ராஜா அனுபவி, ஜாலியாக இருங்கோ, சந்தோஷமாக இருங்கோ, விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்குங்கோ, மகிழ்ச்சியாக இருங்கோ, சந்தோஷம்தான். எவ்வளோ குழப்பங்கள். 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு, கவலையே படாதீங்க. சந்தோஷங்கிறது ஒரு சில நேரங்கள் தான், அந்த நேரத்தை நம்ம உபயோகப்படுத்திக்கணும். அந்த வகையில் 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கொடுப்பார். உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். நீங்கள் கேட்ட அந்த உயர்வுகள்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். கடுமையாக போராடினதுக்கு பலன் இப்போ கிடைக்கும்.
எப்போவுமே ஒரு செடி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த செடி உடனே வளர்ந்துடுமா? வளர்ந்துடாது. தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது பெரிய செடியாகும், அப்புறம் மரமாகும், அப்புறம் காய் முதல்ல பூக்கும், காய்க்கும், பழுக்கும். அந்த வகையில் இப்போ அறுவடை செய்யக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு சந்தோஷத்தை. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு நல்லபடியாக அமையும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமாக பிள்ளைய சொல்லியை போட்டு ஆரம்பிக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக சித்திக்கும். தந்தையார் அனுகூலமாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். அதேமாரி புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். கோயில் கோயிலாக போயிட்டு வருவீர்கள், ஜாலியாக சந்தோஷமாக, மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் ஜாலி டூர்னு போட்டால் கூட அது ஆன்மீக டூராக அமையும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தடை தாமதங்கள்லாம் இருந்தது, வாய்தா வாய்தா வாங்கிட்டு இருக்கீங்க, வக்காலத்து அது இது போயிட்டு இருக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களோட முயற்சிகள் இப்படி அற்புதமாக உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு வருமான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். நீங்கள் சந்தோஷம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நீர்மோர் பானகம் இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த வெயிலில் போயிட்டு வரா பற்றியெல்லாம் அவளுக்கெல்லாம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அப்படி உங்களால் முடியலையா, உங்கள் வீட்டை தேடி வராங்க பாருங்கள், அந்த போஸ்ட்மேன் அவங்கெல்லாம் வராங்க, எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரிக்கல் இதை ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி வரவங்கள ஸ்கேவேஞ்சர்ஸ், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து நீர்மோர் கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப விசேஷம். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ, தாயாரையும் பெருமாளையும் சேவிச்சுட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்கோ, ஒரே ஒரு தாமரைப்பூ கொடுங்கோ அம்பாளுக்கு, ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். இந்த 25 நாட்கள் மேஷராசியில் இருந்துட்டு, அதாவது உங்கள் பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துல இருந்துட்டு இந்த சுக்கிர பகவான் 25/4/2024 முதல் 19/5/2024 வரைக்கும் 25 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.